காது வலி, காது இரைச்சல் சரியாக இந்த செய்முறையை பயன்படுத்துங்க. அடிக்கடி ஒரு பக்கமாக காது வலிச்சுட்டே இருக்கு, காது வலிக்காக நான் நிறைய மருத்துவம் பார்த்துட்டேன், அப்படி பார்த்துமே எனக்கு காது வலியே சரியாகலை, காது இரைச்சல் அதிகமாக கேட்டுட்டே இருக்கு, காதுக்குள்ள எப்போ பார்த்தாலுமே சவுண்டு கேட்டுட்டே இருக்கு அப்படின்னு சொல்றவங்க இந்த செய்முறையை மட்டும் பயன்படுத்துங்க. செய்முறையை சொல்ற கரெக்டாக கவனிங்க. கொற்றான் மூலிகை, இந்த மூலிகை எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். கொற்றான் மூலிகை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கங்க. நல்ல தண்ணியில் போட்டு நல்லா அலசி எடுத்துட்டு அதை அம்மியில் வச்சு நல்லா மைய அரைச்சிக்குங்க. அரைச்சதுக்கு அப்புறம் அந்த சாந்து எடுத்து சுத்தமாக இருக்கக்கூடிய ஒரு வெள்ளை துணியில போட்டு அந்த சாந்தை பிழிஞ்சு அதுலேருந்து வரக்கூடிய அந்த சாறு எடுத்துக்குங்க. சாறு எடுத்துட்டு உங்களுக்கு காது வலி எந்த பக்கம் இருக்கோ அந்த இடத்துல ரெண்டு சொட்டு மட்டும் விடுங்க. காது வலி உடனே உங்களுக்கு குறைஞ்சிரும். காது இரைச்சல் இருக்கு, காதுல வந்து சீல் வடியுது அப்படின்னு சொல்றவங்க ரெகுலரா தொடர்ந்து ஒரு ஒரு வாரம் பயன்படுத்துங்க. காது வலி சரியாயிடும், காது இரைச்சல் சரியாயிடும், காதுல சீல் வடித்து உங்களுக்கு சரியாயிடும்.